இன்று நம் சமூக நலனுக்கும் எதிர்கால சந்ததிக்கும் பெரும் பாதிப்பை உண்டாக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். வவுனியா மாநகர சபை உணவகங்களுடன் இணைந்த புகைப்பிடிப்பு பகுதிகளை தடை செய்திருக்கிறது. ஏன் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது? இதனால் ஏற்படும் மாற்றங்கள் என்ன? மாணவர்களிடையே போதைப் பொருள் விற்பனை எப்படி கட்டுப்படுத்தப்படும்? இவை அனைத்தையும் விரிவாக பார்க்க போகிறோம். செப்டம்பர் 11 முதல் வவுனியா மாநகர சபைக்கு உட்பட்ட எல்லா உணவகங்களிலும் இருந்த புகைத்தல் பகுதிகள் முழுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது. மாநகர முதல்வர் காண்டிபன் சுகாதார குழுவின் பரிந்துரைக்கு இணங்க உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். மேலும் வவுனியா தமிழ் மத்திய மகா வித்தியாலயத்திற்கு முன்பு பாடசாலை முடிவின் போது போதை மாத்திரை விற்பனை நடக்கிறது என்ற புகார் முன்வைக்கப்பட்டது. அதற்கும் உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புகைப்பிடிப்பு மற்றும் ஆரோக்கியம். உலக சுகாதார நிறுவனத்தின் கணக்குப்படி வருடம் 80 லட்சம் பேர் புகைப்பிடிப்பால் உயிரிழக்கின்றனர். புகைத்தல் இதய நோய், புற்றுநோய், சுவாச கோளாறு போன்றவற்றுக்கு காரணமாக அமையும். பாசிவ் ஸ்மோக்கிங் புகைப்பிடிக்காதவர்களுக்கும் அதே அளவு அபாயத்தை கொடுக்கும். உணவகங்கள் மற்றும் பொது இடங்களில் புகைப்பிடிப்பதை தடை விதிப்பது சமூக ஆரோக்கியத்திற்கு பெரும் நன்மையை கொடுக்கும். பிற நாடுகளில் இதனால் நோய் தொற்று மற்றும் புகை தொடர்பான மரணங்கள் குறைந்துள்ளன. வவுனியாவில் நிலவும் பிரச்சினை. வவுனியா நகரில் பல உணவகங்களில் பின்புறம் சிறிய புகைப்பிடிப்பிடங்கள் இருக்கிறது. குடும்பங்களுடன் வரும் மக்கள், குறிப்பாக குழந்தைகள், அந்த புகைச்சூழலில் பாதிக்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. மாநகர சபை மக்கள் நலனுக்காகவும் உணவகங்களின் ஆரோக்கிய சூழலை மேம்படுத்தவும் இந்த தடையை விதித்துள்ளது. இது ஒரு சமூக ஆரோக்கிய பாதுகாப்பு நடவடிக்கை என்று பார்க்கப்படுகிறது. சமூக சுகாதார விளைவுகள். குடும்பங்கள் உணவகங்களில் சுதந்திரமாக செல்ல முடியும். குழந்தைகள் புகை வாசம், மன அழுத்தம், புகை மூட்டம் போன்றவற்றிலிருந்து காக்கப்படுவர். புகைப்பிடிப்பவர்களுக்கு ஒரு சவாலாக இருந்தாலும் சமூக நலனுக்காக அது அவசியமே. ஹெல்த் வெஸ் ஹேபிட் என்ற போராட்டத்தில் ஆரோக்கியமே முன்னிலைப்படுத்தப்படுகிறது. வவுனியா தமிழ் மத்திய மகா வித்தியாலயத்தின் முன்பு பாடசாலை முடிந்ததும் போதை மாத்திரை விற்பனை நடக்கிறது என்ற கவலை ஏற்பட்டிருக்கிறது. இது மாணவர்களின் எதிர்காலத்தை பாதிக்கும் மிகப்பெரிய அபாயம். போதைப்பொருள் அடிமைத்தனம் கல்வி, குடும்பம், சமூகத்தில் தீய விளைவுகளை ஏற்படுத்துகிறது. இதற்கு போலீஸ் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியும் அளித்திருக்கிறது. சமூகமும் பெற்றோர்களும் விழிப்புடன் இருக்க வேண்டியது அவசியம். இது பற்றி மருத்துவர்கள் கூறுகையில், புகைத்தடைகள் சமூக சுகாதாரத்தை மேம்படுத்தும் முக்கிய கருவி என்று கூறுகிறார்கள். நண்பர்களே, புகைப்பிடிப்பு மற்றும் போதைப் பொருள் இரண்டும் சமூகத்தையும் இளைய தலைமுறையும் அழிக்கும் அபாயகரமானவை. வவுனியாவில் எடுக்கப்பட்ட இந்த நடவடிக்கை பிற நகரங்களுக்கும் ஒரு மாதிரியாக இருக்கும், அதாவது முன்மாதிரியாக இருக்கும். ஆரோக்கியமான, சுத்தமான, பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்க நாம் எல்லோரும் பொறுப்பு. நீங்களும் உங்கள் வீட்டில், உங்கள் சமூகத்தில் புகை மற்றும் போதைக்கு எதிராக ஒரு சிறிய குரலாக மாறுங்கள். அதுவே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்று நாம் சமூக நலனுக்கும் எதிர்கால சந்ததிக்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் புகைத்தல் மற்றும் போதைப்பொருள் தொடர்பாக பேசியிருந்தோம். இதனால் வவுனியா மாநகரத்தில் பெரிய மாற்றம் ஒன்று ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?